வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர்களும்
ஓடி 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 ஓடு ஓடு ஓடி ஓடி ஓடி. வேகத்தில் லைட்
போட்டுவா போட்டுவா போட்டுவா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், தொழிலதிபர் பி கே பி குமாரசாமி.
சென்டரா வச்சுக்க. ஓட்டு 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 ஓட்டு
கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவதாக கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா. நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி பட்டணம். ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். அம்மன்பேட்டை கருப்பசாமியா, புதுப்பட்டி கே அம்பானா, மணமுடி மகா சிவனியாவா, ரத்தாத்துக்குடியிருப்பு ராக்காச்சி அம்மனா, நொண்டி முனிதுரை கனி டைல்ஸா.
ஓட்டு ஓடிக்க.
கடுமையான போராட்டம்.
சென்டரா வச்சுட்டா ஓகே.
மெதுவாப்பா மெதுவாப்பா அசோக் மெதுவா போட்டுப்பா.
அங்கிட்டு அங்கிட்டு வச்சுக்கிட்டா ஓகேவா? வேணாம் வேணாம், ஓட்டு ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் துளையனூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர மகேஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி உடற்கல்வி ஆசிரியர் நேசன், துளையனூரை சேர்ந்த பாலா.
ஓடி ஓடி
கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா, முருகாண்டிப்பட்டி ஐயப்பன் ஆட்சி ஐயப்பர் ஆட்சி.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டோட்டை மாவட்டமா? கடியாபட்டி செந்திலா, கோட்டையூரை சேர்ந்த கணேசனா, எட்டுச்சேரி மோகுமா, அரியக்குடியை சேர்ந்த நேசனா, கோட்டையூரை சேர்ந்த அருணா, புதுப்பட்டியை சேர்ந்த ரமேசா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா, முருகாண்டிப்பட்டி ஐயப்பர் ராஜ். ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் பாண்டித்துரை. மெதுவா மெதுவா, பைக் சத்தத்துல மாடு வரணும், வெயில் வந்துருச்சு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் முன்னாள் காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் அவனியாபுரம் ஐயா எஸ் கே ஆர் மோகன்சாமி குமார், புராச்சியை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி.
ஓடிக்க.
போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் கார்கமங்கல மகி.
ஓட்டு ஓட்டு லைட்டாக ஓடிக்க.
கடுமையான போராட்டத்தின் பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு பட்டானா காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரன் ஈழக்குடிப்பட்டி வர்த்தன் பரணி குமார். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி எட்டுச்சேரி மோகு வாத்தலைக்காடு நீலகண்டான். ஒன்றல்ல இரண்டல்ல, இரண்டாவது சுற்று பந்தயம் பனிரெண்டு வண்டிகள். கோழி போட்டுப்பா.
உன் பேரை சேர்த்து சொல்லவா? ஆடு பேரை சொல்லவா?
லெஃப்டில் வச்சுக்கலாமா?
முதல் பரிசு பெறுவதற்கு ஈழகுடிப்பட்டி வர்சன் பழனிக்குமார் பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரன் அகிலேஸ்வரன்.
லெஃப்ட்டு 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 எனக்கு லெஃப்ட்டு. ஆ அப்படி சொல்லு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை முருகாண்டிப்பட்டி ஐயப்ப ராஜி காவல்துறை இலக்கியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் விராச்சலை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி. நான்காவது பரிசை பெறுவதற்கு துணையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஐந்தாவது பரிசை பெறுவதற்கு பெங்களூர் செல்வ கணபதி அரங்கிராம்பட்டி குட்டி தனபால் விராமதி சாதனா.
ஓடிக்க ஓடிக்க.
திருமய கோட்டை பைரவர் சாமிதுரை வெங்கலூர் செல்வ கணபதி. ஓட்டி வருகின்ற சாரதி குட்டாராய். முதல் பரிசு பெறுவதற்கு கோச்சுக்காதரா வாடா வாடா நரிக்கடையில ரெண்டு கிலோ கறியை கொடுத்தாரா? போட்டுப்பா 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 இப்ப ஓட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா வா கார் போட்டுப்பா கார் போட்டுப்பா.
ஓகே ஓகே.
முதலாவதாக கடியாப்பட்டி காசி சேர்வாய் பெருகாண்டிப்பட்டி ஐயப்பராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி பாட்டித்துறை கடியாப்பட்டி செந்தில் சேர்வை. இரண்டாவதாக வட்டணம் காத்தா யமரா அவனியாபுரம் எஸ்கேஆரா துளையனூரா
ஓட்டு ஓட்டு வேணாம் சொல்கிறேன்.
வடமுடி வெற்றி விநாயகர் காமடி காத்தா
ஓட்டு ஒன்றா தான் வருது செட்லேயே எல்லாம் இருக்கு கொஞ்சம் தூரம்.
முருகன் துணையா. திருமயம் கோட்டை பைரவர் வெங்கலூர் செல்வ கணபதி சின்னையா. முதல் பரிசு பெறுவதற்கு எட்டுச்சேரி மோகுவா கடியாபட்டி செந்தில் சேர்வையா கோட்டையூரை சேர்ந்த கணேசனா கோட்டையூரை சேர்ந்த குட்டப்பை அருணா வடமாடு புகழ் லேசனா லாடக்கார தவமா புதுப்பட்டியை சேர்ந்த ரமேஷா.
ஓடிக்க ஓடிக்க
கடுமையான போராட்டம். எங்க பாப்ப மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு அப்பாவுக்கு மகனுக்கு கடுமையான போராட்டம். kottaiyur ganesan kottaiyur Aruna கடுமையான போராட்டம்.
ஓடிக்க.
கோபியா நார்கவங்கர் மையா பாண்டி துரையா நீலகண்டனா. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டி காசிச்சேர்வை காவல்துறை இலக்கியா முருகாண்டிப்பட்டி ஐயப்ப ராஜவரது மாடு முதல் மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் பாண்டித்துரை பாண்டித்துராய்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பட்டாணம் காத்தாயம்மா நினைவாக அகிலேஸ்வரன் காத்தாம்பாள் ஈழகுடிப்பட்டியை சேர்ந்த வர்த்தன் பழனிக்குமார்.
பின்னாடி போயிட்டு வந்துடுமா?
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் விராச்சிலை தொழிலதிபர் குமாரசாமி.
பைக்கை ஓடி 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 பாருயா.
நான்காவது பரிசு பெறுவதற்கு திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணை பெங்களூரை சேர்ந்த செல்வ கணபதி சின்னையா.
ஓடி ஓடிக்க. நிப்பாட்டு, இடம் கிடச்சா நிப்பாட்டு.
போட்டி வருகின்ற சாரதி kottaiyur அருண் காந்தட்டு காத்தான் கோபி.
இடம் இல்லையா?
வேந்தல் அப்பா அந்த பேருப்பா வேந்தல் மெதுவா போப்பா, பிள்ளை குட்டி கிளம்புப்பா,
பின்னாடி போய்ட்டுருவோம்.
மெதுவா போப்பா. அதற்கு
எவ்வளோ பைக்கு போகுது? ஓட்ட இந்த வரதுல போயிடுவான். ரெடியாரு? ஓடி. ஆ ஓடி. இங்கே மத்தியில் எப்படி போகிறது? ஓட்டு பைக்கை தாண்டி போகணும் இப்போ. ஐயோ, ஆண் அழுத்திக்கிட்டே இரு, விட்டுறாத. சரி, மாடு வருது. அங்கிட்டு ஓட்டு, அங்கிட்டு ஓட்டு, திருப்பி எடுக்க முடியாது. ஓடி ஓடி. முடிஞ்சா அப்படியே முன்னாடி போயிட்டு இருக்கான்.
இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார் விராச்சிலை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பட்டணம் காத்தாயம்மன் நினைவாக அகிலேஸ்வரர் வீரகுடிப்பட்டியை சேர்ந்த வர்த்தன் பழனிக்குமார்.
ஓடி ஓடி. போ போ, இவரை மறைக்காம கேப்பில் போ. முன்னாடி போற.
வழுக்கல் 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 சந்திரனே வழுக்கல் வழுக்கல் வழுக்கல். அப்படியே இடது பக்கமாக வலது பக்கமாக, உங்களுக்கு வலது பக்கமாக, உங்களுக்கு வலது பக்கமாக இடது பக்கம் வழுக்கல். சாரதிகளே கவனம், உங்களுக்கு இடது பக்கம் வழுக்கல், வலது பக்கம் வழுக்கல் இல்லை, வழுக்கல் இல்லை, வழுக்கல் இல்லை. அப்படியே வழுக்கல்.
பக்கம் வராதீங்க, வழுக்கல் இல்லாத பக்கம் வாங்க.
ஓடி ஓடி
கடுமையான போராட்டம் பிறகு போராட்டங்களுக்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் விராட்டினை தொழிலதிபர் குமாரசாமி செந்திலனை கட்டுடா. வழுக்கல் வாழ உள்ள சேர்ற மாட்டிக்கோ.
மாட்டை பிடிப்பா. போ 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 நீ போ. மாட்டை விட மாட்டா, நீ போ.
வழுக்கல் வழுக்கல் வாழ உள்ள சேரு. வழுக்கல் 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 கார்கமாக வகி வழுக்கல். எல்லா ஓட்டாளிக்கு அருண் வழுக்கல் தான். அப்படியே வலது பக்கமா, உனக்கு வலது பக்கமா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் விராச்சிலை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி அவர்கள் மாடு மீண்டும் முதலாவதாக. சிறிய மாடு முதல் சுற்றில முதலாவதாக, இரண்டாவது சுற்றில முதலாவதாக விராச்சிலை சேர்ந்த குமாரசாமி.
ஓடி ஓடிக்க ஓடி ஓடி
அவனியாபுரம் அதே வழுக்கல் கணேசனே வழுக்கல் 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 வழுக்கல். எல்லா ஓட்டாளிக்கு மேல சொல்ல உங்களுக்கு வலது பக்கமா வாங்க, உங்களுக்கு வலது பக்கம் வாங்க, உங்களுக்கு வலது பக்கம் வாங்க. முதல் மாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் விராச்சிலை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி.
அபி மெதுவா போ, மெதுவா போ. மாட்டுக்கு லெஃப்ட் வை. அங்கிட்டு உனக்கு ரைட்டில் போ.
போய் நிப்பாட்டா நீ எனக்கு சொன்னா கேப்பியா?
மாடு இது பண்ணுது.
போய் மறிடா.
ஓடி ஓடி லைட்டாக ஓடி.
அதான் சட்டை கொடுத்துட்டு இருக்காங்க, அதை நினைச்சா பெருமையா இருக்கு.
கொஞ்சம்
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் சாமி குமார் விராச்சலை தொழிலதிபர் குமாரசாமி அவர்கள் மாடு முதல் மாடு.
ஓடி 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 லைட்டாக ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் கார்கமங்கல வங்கி.
ஓடி ஓடி அண்ணா லைட்டாக ஓடிக்கிறேன்.
ஓட்டுமா புதிய சுத்துமா புதிய சுத்துமா. இரண்டாவதாக கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறையை சேர்ந்த இலக்கியா. புறவாய் ஒரு கிலோ தரப்படாதா? நீ வந்து இந்த பழக்கடைக்கு பார்த்து ஒரு பீப்பு வாழைப்பழம் வாங்கி கொடுப்பேன் எல்லாருக்கும். அப்படியே பழக்கடை சென்றிருக்காங்க. போட்டா போட்டா. முதல் மாடு அவனியாபுரம் எஸ்கே பெட்ரோல் என்ன போட்டு தாத்தா ஃப்ரீயா போடுறாங்க கூட. காசு இல்லாம இருக்கே போட்டு கூட்டிட்டு என்ன எப்படி போற? முதல் மாடு அவனியாபுரம், இரண்டாவதாக கடியாபட்டி, மூன்றாவதாக பட்டானா.
வண்டியில் இருந்து போயிருக்கலாம் போயிருக்கலாம். வண்டியில் நிற்காம நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. போய் திருப்பு போய் என்ன முன்னாடி நல்லா இருக்கும். கீழே மாடு இருக்கு. பார்த்து போ. ஏய் ஓகே போகாத போகாத.
ஏய் மெதுவா மெதுவா மாடு பிரிங்க. ஓடி ஓடிக்க
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வாய் காவல்துறை சேர்ந்த இலக்கியா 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 முருகாட்டிப்பட்டியை சேர்ந்த ஐயப்பராஜர் மாடு முதல் மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கடியாப்பட்டி செந்தில் பாண்டித்துறை. வழுக்கல் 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 உங்களுக்கு இடது பக்கம் வரட்டும் சாரதிகளே, உங்களுக்கு இடது பக்கம் வரட்டும். வழுக்கல் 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 வழுக்கல். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு எங்க பார்ப்போம்? அவனியாபுரமா கடியாபட்டியா? வழுக்கல் வழுக்கல் செந்திலனை வழுக்கல் கணேசனை வழுக்கல் மோகனை வழுக்கல். அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் ஊராட்சியில தொழிலதிபர் பி கே பி குமாரசாமி.
ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் கார்க மங்களமகி. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரன் ஈழகுடிப்பட்டியை சேர்ந்த வர்தன் பழனிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி போக ஆனந்த கயிறு குடிச்சா பிடிச்சா இழுத்து புறா குதிச்சிடாம. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக திறமையை கோட்டை பைரவர் சாமி துணை.
ரைட்டா ஓடிக்க.
இந்த பைக்கை ஓரங்கட்டியா அரிதா பொண்ணு நீ போற மயிலா. ஏ இந்த பைக்கர் சார் காவல்துறை சார் நாலாம் மாடு மாட்ட பாத்திர சார் அந்த பைக்கை மறிங்க சார். சார் காவல்துறை சார் சார் நாலாவது மாட்டுக்கு பின்னாடி அடிச்சுக்கிறாங்க அந்த பைக்கை ஓரங்கட்டியா சார். காவல்துறை சார் மூணாம் மாட்டுக்கு அப்புறம் ஒரு பைக்கை மறிங்க சார். உனக்கு நல்ல சில்லடா. முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வாய் முருகாண்டி பட்டி ஐயப்ப ராஜவர்கள் மாடு முதலாவதாக ஓட்டி வந்ததாக கடியாபட்டி செந்தில் துணைச்சாரதி பாண்டித்துறை.
அபி சென்ட்ரா அபி.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் ஊராட்சியை தொழிலதிபர் குமாரசாமி. ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் கார்க மங்களமகி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரன் ஈழகுடிப்பட்டி வர்தன் பழனிக்குமார். ஓட்டி வரும் சாரதி எட்டுச்சேரி போக நீலகண்டன்.
போடுவா பைக் வாங்கப்பா, பைக் வாங்கப்பா, தங்க பிள்ளைகள பைக் வாங்க.
ஓட்டிக்க
காளிதனை சுவாமி வடங்குடி மகா சிவனியா ஓட்டி வருகின்ற சாரதி நாடக்கார தவா துவரம்பட்டி. ஐந்தாவதாக திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணை பெங்களூர் செல்வ கணபதி சின்னையா ஓட்டி வருகின்ற சாரதி குட்டப்பை அருண் kottaiyur. வளைவு உங்களுக்கு வலது பக்கம் காரு வேகத்தட ஓட்டாளி உள்ளோட்டி கவனம். பைக் வாங்க, பைக் வாங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு பைக் பந்தயம். நூத்தி எட்டு ரூபா கட்டணம், நூத்தி எட்டு ஸ்பீடுல போகணும்.
ஓட்டிக்க. ஏய் ஓட்டு சொல்கிறான்
முதல் பரிசு பெறுவதற்கு கார் போடுப்பா, கார் போடுப்பா, பைக் வாங்கப்பா, ஓட்டாளி சத்தம் போடுறாப்லப்பா, வாங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை முருகாண்டி பட்டி ஐயப்பராஜ் காவல்துறை இலக்கியா அவரது மாடு முதல் மாடு கொடி எடுத்த.
மிதாப்படா, கொஞ்சம் மிதாப்படா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பை ஒரே சிரிப்பா சிரிக்கிறானப்பா. அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார் விராச்சனை தொழிலதிபர் குமாரசாமி ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் கார்கமங்கலப்பட்டி. மெதுவா மெதுவா போட்டோம். மணி பதினொன்னாச்சா பன்னெண்டாச்சா? பட்டி ஐயப்பராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் பாண்டித்துரை.
வேறு பைக்கே மூணாவது மாட்டுக்கு முன்னாடி இவ்வளோ பைக்கு போயிடுவோமா? ஓட்டு ஓட்டு போயிடும். இவ்வளோ பைக்கு இவ்வளோ பைக்னா எப்படி பின்னாடி போயிட்டுருது? ஓட்டு ஓட்டு போயிரு போயிரு. பேசுகிற போகாதப்ப.
கடியாபட்டி காசி சேர்வை முருகாண்டிப்பட்டி ஐயப்பர் ராஜ். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன்சாமி குமார். நடிகா பட்டியா அவனியாபுரமா விராச்சலையா நீண்ட நெடிய போராட்டம். எப்படா கமல மாடு வாங்குற?
முதல்ல கல்யாணத்தை பண்ணி அப்புறம் வாங்குவ மாட்டேன். முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை
ஓடி ஓடி முன்னாடி போய்.
காவல்துறை இலக்கியா முருகாண்டிப்பட்டியை சேர்ந்த ஐயப்ப ராஜ். ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் பாண்டி துறை. அப்ப நல்லா இருக்கீங்களா சார்?
அங்கே பார்த்து போடா.
மணிக்காரப்ப நல்லா இருக்கீங்களா சார்?
ஓட்டு ரைட்டில் வச்சு
கோழிக்கடை குரூப்பு பைக் வாங்க, பைக் வாங்க, தங்க பிள்ளையில வாங்கப்பா. கல்யாண வீட்டுக்கு போலையா? ஓ வீட்டுல சமைச்சுட்டாங்கள. முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி கடியாபட்டி காசி சேர்வாய் மாடு தனியா
ரூட்டு ரூட்டு போதும்.
காவல்துறை சேர்ந்த இலக்கியா.
ரைட்டில் வச்சுக்க. போட்டு போட்டு. அங் அங்கே உனக்கு இங்கிட்டு இங்கிட்டே வச்சுக்கடா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் விராட்சியை தெளிந்த குமாரசாமி. அத்தா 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 ஓரமாக மேலே ஏறி பார்த்தா மாடு அடிச்சு போடும்.
ஓட்டு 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 கொஞ்சம் ஓடி ஓடிக்க. ஓட்டு ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை போய் வேணாம். தாத்தா தப்புனா போங்க.
அண்ணா முன்னாடி போனேன்.
ஊரை சாப்பிடுறீங்களா சுண்ணாம்பை சாப்பிடுறீங்களானே தெரியல. பைக் எல்லாம் வாங்கப்பா, சொன்னா கேளுங்கப்பா.
இங்கிட்டு வாணே, ஏன்னா இடம் இல்லையா? அங்கிட்டே ஏன் பார்த்துக்கிட்டு இருக்க? ஓட்டு ஓட்டு. கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டிக்கிறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு கடியா அணை மெதுவாப்பட்ட அசோகனே. முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி காவல்துறை இலக்கியா முருகாண்டிப்பட்டியை சேர்ந்த ஐயப்ப ராஜவரது மாடு முதல் பரிசு பெறுவதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் கடியாபட்டி பாண்டித்துறை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் விராச்சலை தொழிலதிபர் குமாரசாமி. பனிரெண்டு வண்டிகளிலே முதல் மாடு மைக் வண்டிக்கு பக்கத்துல தனியா. கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறையை சேர்ந்த இலக்கியா முருகாண்டிப்பட்டியை சேர்ந்த ஐயப்ப ராஜ். ஓட்டி வருகிறது. வாட்டர் பாட்டில் வாங்காத மாட்டுத்தர தூக்கி போட்டு
அண்ணே
நீங்க வாட்டர் வாட்டர் பாட்டில் கொடுத்துருவீங்க. அப்புறம் ஆயிரம் ரூபாய் அபதாரம் ஆகும்.
ஓடி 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 ஓடி.
சரியா? அப்புறம் ஓட்டாளி உள்ளோட்டிக்கு ரெண்டு மாசம் தடை. பேசாம வேடிக்கை பார்த்தா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வாங்க. எதுவும் கோளாறு கொடுத்து அவங்க புலம்ப கெடுக்காதீங்க.
அப்படியே இதை விட்டுரு முத மாட்டேன்.
முதல் பரிசு அடே ஓரங்கட்டி நிப்பாட்டு நம்ம கார. வேற ஓரங்கட்டு, வேற ஓரங்கட்டு,
லெஃப்ட்டு எங்கிட்டாச்சும் விட்றா. ஏன்டா விடுவாடா? அவனை தள்ளிக்க சொல்லிட்டு விட சொன்னானே.
வேற ஓரங்கட்டி அசோக்கண்ணு.
வண்டி தர மாதிரி முன்னாடி போயிருப்பா.
அங்கிட்டு அது அந்த அளவு
முதல் மாடு மைக்கண்டிக்கு பக்கத்துல தனியா தனியா தனியா. கடியாபட்டி காந்தி சேர்வை காவல்துறை இலக்கியா முருகாண்டிப்பட்டி ஐயப்பரார்.
ஓடிக்க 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 ஓடிக்க.
மூணு நாலு மாடு வச்சுப்பா தெரியாது. முன்னாடி போயிருப்பா, அப்படியே போயிருப்பா. நீ நின்னுப்பா, போயிருப்பா முன்னாடி. முதல் மாடு மைக்கோட்டைக்கு முன்னாடி தனியா வெளியேறி போயிருக்கிற கடியாபட்டி கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா ஒரு காந்திப்பட்டி ஐயப்ப ராஜு மாடு தனியா மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா. ஓரங்கடுப்பா, நீ மறுபடி ஓரங்கடுப்பா.
போ, சும்மா பார்க்குறேன்னா போச்சுடுறா.
இப்ப மாடு வண்டி ஓரங்கடுப்பா தம்பி. அசோக் ஓரங்கடுப்பா, நிப்பாட்டிக்கப்பா.
ஓடிக்க ஓடிக்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அவனியாபுரம் எம்ஜிஆர் மகன் சாமிக்குமார் முராஜிலை தொழிலதிபர் குமாரசாமி.
ஓட்டு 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 ஓட்டு. மூணு நாளே காணோம். போயிடுச்சியா? போயிடுச்சு. ஓடிக்க லைட்டா. லெஃப்டில் எங்கிட்டாச்சும் படி, ரைட்டில் எங்கிட்டாச்சும் பட்டு. மாடு எடுத்து ஓரம் கட்டு, ஓரம் கட்டு, டக்குன்னு ஓரம் கட்டுறா. ஆ அப்படின்னு.
தங்க பிள்ளைகளா. மூன்றாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் அம்மா அப்படியே தம்பி அடுத்த அறிவிக்கப்பட்ட. மூன்றாவதாக அம்மன்பேட்டை கருப்பசாமி புதுப்பட்டி கே அம்பா.